Hello friends, welcome to cook with Padma channel. ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆக போது தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே ஆடிபட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நான் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பெப்பர் கார்கிட்ட சொல்லிவிட்டு இந்த மாதிரி பழைய வாட்டர் கேன்லாம் வாங்கியிருந்தேன். அதனுடைய மேல் பகுதியை கட் பண்ணி கீழே தூக்கி போடாமல் அதில் அழகான இந்த மாதிரி பூ ஸ்டாண்டு செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி பழைய வாட்டர் கேன்லாம் எடுத்துகிட்டு மேல் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கணும். மேல் பகுதியை கட் பண்ணுறது நான் வீடியோ பண்ண மறந்துட்டேன். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் அந்த மேலே இருக்கிற சின்ன வட்டம் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஸ்டாண்டோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரியும் இல்லை நம்மளுக்கு அந்த வட்டம் எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பழசு ஏற்கனவே இருந்தது, ரொம்ப பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். இது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம பிவிசி பைப் எடுத்து பிவிசி க்ளூ போட்டும் ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் எந்த செலவே இல்லாமல் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துகிட்டு அதனுடைய ரெண்டு பகுதியும் நம்ம கட் பண்ணிடணும். கத்தியை கொஞ்சம் கேஸில் ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சுலபமாக கட் ஆகிடும். நான் இந்த வாட்டர் கேனையுமே இந்த மெத்தடில் தான் கட் பண்ணேன். இந்த பாட்டில் கொஞ்சமாவது ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம நார்மல் வாட்டர் பாட்டிலெல்லாம் எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்காது. இன்றைக்கி நான் வினிகர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம ஆயில் வாங்குவோம் கேனில், அந்த மாதிரி ஆயில் கேன்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா திக்காக பிடிக்கும். வாட்டர் பாட்டிலெல்லாம் ரொம்ப தின்னாக இருக்கும். நம்ம எடுத்துக்கிற பாட்டிலோட சைஸ் வந்து இந்த மாதிரி கேனோட விளிம்புக்குள்ளே உள்ளே போகணும். அந்த ரெண்டு லென்த்தையும் ஜாயின் பண்ணுற அளவுக்கு லென்த்தும் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று நகராமல் ரெண்டு கையிலையும் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு கேஸில் அப்படியே கொஞ்சம் நேரம் ஹீட் பண்ணால் போதும், நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கும். கேஸில் காமிக்கிறதுனால இது எரிஞ்சிருமோன்ற பயம்லாம் நம்மளுக்கு வேண்டாம். நம்ம கொஞ்சம் ஹைட்டில் தான் வச்சு காமிக்க போகிறோம். பசங்க செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யலாம். நம்ம தலைக்கு போகிற ஹேர் ட்ரையர் இருந்து வச்சு பண்ணிங்கன்னா கூட அது இதுவாகிடும். இந்த மாதிரி ஹீட் பண்ணும்போது இந்த பிளாஸ்டிக் நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து மேலே ஒட்டி இருக்கிற ஸ்டிக்கரும் ஹீட் பண்ணும்போது தானாகவே உறிஞ்சி வந்துடும். இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டிக்கர் பிச்சை உடனே ரொம்பவே சுலபமாக வந்துடுச்சு. இது ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிச்சு. நம்ம கம் போட்டு ஒட்டினா கூட இந்த அளவுக்கு இறுக்கமாக இருக்காது. அந்த பிளாஸ்டிக் நல்லா உருகி அதில் ஒட்டி நல்லா ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் நல்லா அழகாக்கிறதுக்காக கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இதுக்காக நான் எந்த பெயிண்ட்டும் வாங்கலை. எங்கள் வீட்டுக்கு அடித்த மீதி பெயிண்ட்டு கொஞ்சம் இருந்தது, அதை தான் எடுத்து அடித்தேன். இது சாதாரணமாக நம்ம வால்க்கு அடிக்கிற பெயிண்ட்டு தான். ஆனால் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டு, தண்ணி பட்டால் கூட ஒன்றாகாது. இன்னொரு ஸ்டாண்டுக்கு அடிச்சிருக்கிற ப்ளூ கலர் பெயிண்ட்டு பார்த்திங்கன்னா வெளிப்புற செவத்துக்கு அடிக்கிற பெயிண்ட்டு. வெளிப்புற செவத்துக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த பார்டர் பண்ணுவாங்களே அந்த பெயிண்ட்டோட மிச்சம் தான் அது. வீட்டில் மிச்சம் இருந்த பெயிண்ட் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அடித்தாச்சு. நாங்கள் வீடு வாங்கி ஒன் இயர் தான் ஆச்சு. இப்போ தான் ஒரு டென் மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் வீட்டுக்கெல்லாம் பெயிண்டிங் பண்ணிட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் இந்த வீடு வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. சொந்த வீட்டுக்கு வந்தோடனே மாடி தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் கிட் வாங்கிட்டு ஜனவரி மாதம் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஆறு க்ரோ பேக் வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பெருசு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேன்லாம் வாங்கியிருக்கேன். நிறைய பேர் வந்து காசு செலவு பண்ணாமே மாடி தோட்டம் அமைக்க முடியும் அப்படின்னு போடுறாங்க. காசு செலவு பண்ணாமல் எதுவுமே பண்ண முடியாது. இந்த கேன் பார்த்திங்கன்னா மூணு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இதோட மண் வாங்கணும், உரம் வாங்கணும், எல்லாம் வாங்கினா தான் நம்மளால் பண்ண முடியும். நஞ்சில்லா காய்கறியை சாப்பிட்ணும், அப்படியே தோட்டத்தை வச்சு ரசிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் செலவு பண்ணி தாங்க ஆகணும். அப்போ தான் பசுமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.